கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே ரூபாய் 8.5 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்படும் கதிரடிக்கும் களம் பணியை தடுப்பதாக கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு. கிருஷ்ணகிரி மாவட்டம் சப்படி கிராமத்தை சார்ந்த சீனிவாசன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். அந்த மனுவில், எங்கள் கிராமத்தில் நீண்ட ஆண்டுகளாக அரசு சார்பில் கதிரடிக்கும் களம் அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தோம். எங்கள் கோரிக்கை ஏற்று கனிம குவாரிகள் நிதியின் கீழ் ரூபாய் 8,50,000 மதிப்பீட்டில் கதிரடிக்கும் களம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து இதே ஊரை சேர்ந்த சிலர் முன் விரோதம் காரணமாக ஒப்பந்ததாரரை பழிவாங்கும் நோக்கத்தோடு இந்த இடத்தில் களம் அமைக்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். ஒப்பந்ததாரரையும் பணியாட்களையும் வேலை செய்ய விடாமல் தடுத்தும் மிரட்டியும் வருகின்றனர். வேறு இடத்தில் களம் அமைக்க வேண்டும் என காழ்ப்புணர்ச்சியுடன் உண்மைக்கு மாறாக பொய்யான தகவல்களை அரசுக்கு தெரிவித்து வருகின்றனர். எனவே பொதுமக்களுக்கு வசதியாக தற்போது அமைக்கப்பட்டு வரும் அதே இடத்தில் களம் அமைக்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளனர்.